பழைய லவர்ஸ் திருப்பி ரீஎன்ட்ரி ஆவாங்க.
ஓ.
Ex, so ex girlfriend, ex boy ஃப்ரெண்ட்லாம் வந்து திடீர்னு பாப்பப் ஆவாங்க. எப்படி இருக்க, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு எத்தனை பிள்ளை, எனக்கு எத்தனை பிள்ளை, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமா? மிட் லைஃப்ல உண்மையிலேயே அவங்கவுங்க வேலைக்கும் குழந்தைங்களை படிக்க வைக்கவும் வீடு கட்டணும் அந்த மாதிரி அதை நோக்கி ஓடும்போது ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது ஃபிசிக்கல் இன்டிமசி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் நடக்கும். எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் மோஸ்ட்லி ஆரம்பிக்கிறது ஒர்க் பிளேஸில் தான் அப்படின்னு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. எஸ்பெஷலி மென் தான் அதிகமாக பண்ணுறாங்கன்றதும் ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. இன்னவே பார்த்தீங்கன்னா இமோஷனலி இங்கே கனெக்டடாக இருந்தால் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஜோனில் அவங்கள வச்சிருவாங்க. இன்னொருத்தர் நல்லவரை பார்த்தா அவங்கள ஃப்ரெண்டாகவே வச்சிருக்கலாம். ஏன் வந்து அஃபேராக மாறுதுன்னா இந்த காரணமாகுது. இங்கே இருக்கிறவங்க சரியில்லாதப்ப அங்கே இருக்கவங்க அஃபேர் ஜோனுக்கு வந்துடுறாங்க. ஒருத்தர் வந்து அதே மாதிரி உருகி உருகி லவ் பண்ணுறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ அழகாக இருக்க, நீ சமைக்கிறது நல்லா இருக்கு, இந்த மாதிரி புகழ்ந்துக்கிட்டே இருந்தால் அவங்களுடைய அந்த செல்ஃப் எஸ்டீம்ன்றது பூஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவங்க மேலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாண்டிங் வரும். இப்போ அவளுக்காக தான் நான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன், அவளுக்காக தான் நான் நெக்ஸ்ட் என்னன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு நியாயம் சொல்லுவாங்க. பட் இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் உன்னை எதுக்காக பார்த்து இதுக்குள்ள வந்தேனோ அது இல்லைன்னா அப்புறம் நான் உன் கூட இருக்கிறது அர்த்தம் இல்லைன்றது. இது வந்து மாடர்னைசேஷன் கிடையாது. நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து மாடர்ன் ஆகிறேன் நான், அதனால தான் ரெண்டு பேர் அட் அ டைம் லவ் பண்ண கிடையாது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் ஹெல்த் குரு சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த ஒன்பது மூன்று நான்கு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஒன்று இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஹெல்த் குரு வியூவர்ஸுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா சைக்காலஜிஸ்ட் டாக்டர் அபிலாஷா தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போ இந்த ஜென்ரேஷனில் அதுவும் இந்த டைம் பீரியடில் நிறைய அஃபேர்ஸ் வருதுல்ல மேம். ஸோ இந்த அஃபேர் வரதுக்கு யார் ரீசனாக இருப்பாங்க மேம்?
அஃபேர்னா நீங்கள் extra marital affair சொல்கிறீங்க.
Extra marital affairs.
Okay, so extra marital affair mostly ஆரம்பிக்கிறது ஒர்க் பிளேஸில் தான் அப்படின்னு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. எஸ்பெஷலி மென் தான் அதிகமாக பண்ணுறாங்கன்றதும் ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. வேலை செய்கிற இடத்துல ஒரு கோ ஒர்க்கர் கிட்ட ஆரம்பிக்கிறதுலேருந்து அப்படியே படிப்படியாக வந்து தெரிஞ்சவங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ், இல்லை இவங்க போகிற ஒரு காமன் பிளேஸ், மேபி ஒரு ஜிம்மோ இல்லை ஒரு ரிலீஜியஸ் பிளேஸோ, அந்த மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப் ஒன்று ஃபார்ம் ஆகுது.
இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்கு போகிறாங்கல்ல மேம், அதுக்கு வந்து அவங்களுடைய பார்ட்னர் தான் காரணம், நீங்கள் ஒழுங்காக இருந்தால் நான் ஏன் போக போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க மேலே ப்ளேம் பண்ணுறாங்கல்ல, இது எந்த அளவுக்கு correct?
To be very honest, இதை ரெண்டாக பிரிக்கலாம். ரொம்ப மைனாரிட்டி லெவல் தான் வந்து சீட் பண்ணணும்னு பண்ணுறது. அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ அவங்கள தாங்கினாலும் அவங்க வெளியே போக தான் போகிறாங்க, அது அவங்களுடைய nature. But majority in extra marital affair பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த இமோஷனல் கனெக்ட் கிடைக்காம, அந்த பர்சனல் வேலிடேஷன் கிடைக்காம, அதாவது என்னை அங்கீகரிக்கலை, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் இருக்கேன், நான் இவ்வளோ பண்ணுறேன், என்னை பாராட்டுறதோ இல்லை என்னை அக்னாலேஜ் பண்ணுறதோ என்னை என்னை வந்து தட்டி கொடுக்குறதோ, நல்லா பண்ணியிருக்க, இந்த புடவை உனக்கு நல்லா இருக்கே, இல்லை நீங்கள் பரவாயில்ல இன்சென்டிவ் வாங்கியிருக்கீங்களே, இந்த மாதிரி அந்த ஒரு பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத போது அது வெளியே கிடச்சிச்சின்னா டக்குன்னு வெளியே போயிட்டு அது ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க, நீ கொடுக்கல அதனால எனக்கு அங்கே கிடச்சிச்சு அப்படின்னு. பட் இன்னவே பார்த்தீங்கன்னா இமோஷனலி இங்கே கனெக்டடாக இருந்தால் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஜோனில் அவங்கள வச்சுருவாங்க. இன்னொருத்தர் நல்லவரை பார்த்தா அவங்கள ஃப்ரெண்டாகவே வச்சுருக்கலாம். ஏன் வந்து அஃபேராக மாறுதுன்னா இந்த காரணமாகுது. இங்கே இருக்கிறவங்க சரியில்லாதப்ப அங்கே இருக்கவங்க அஃபேர் ஜோனுக்கு வந்துடுறாங்க. ஸோ டெஃபினட்டாக அது ஒரு காரணம் தான். பட் அது அதை பண்ணுறவங்க கெட்டவங்களானா அதுவும் கேள்வி தான். மேபி உண்மையிலே பிஸியாக இருக்கலாம். ஏன்னா இந்த மிட் லைஃப்பில் தான் இது மோஸ்ட்லி நடக்கும். மிட் லைஃப்பில் உண்மையிலே அவங்கவுங்க வேலைக்கும் குழந்தைங்கள படிக்க வைக்கவும் வீடு கட்டணும் அந்த மாதிரி அதை நோக்கி ஓடும்போது ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது ஃபிசிக்கல் இன்டிமசி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் நடக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப் இல்லை, ஒரு sexual health is very low அப்படின்றப்ப ஆட்டோமேட்டிக்காக வெளியே போவாங்க. மூணாவது வெளியில் இருக்கிறவங்க இவங்களை டார்கெட் பண்ணாலும் இவங்க வந்து விக்டிம் ஆவாங்க.
செட்யூஸ் பண்ணிட்டா.
சேல் யூஸ் பண்ணி அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கு இஷ்டமானபடி இவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அவங்கள நோக்கி போயிடுவாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் நடக்கிறதுக்கு மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா they need that emotional bonding and ஒரு ego boost to feel good about themself. But அங்கே ஒரு கேட்ச் இருக்குது. இது வந்து அகெயின் ஒரு டெம்ப்ரரியான பூஸ்ட்டு தான். இது வரைக்கும் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரில் வந்து ஒரு ஹாப்பி எண்டிங் நான் பார்த்ததில்ல. அது it never goes that way. ஒன்று அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வரும். ஏன்னா இவங்களே ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணவங்க தான், ப்ரீச் பண்ணவங்க தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே பிரச்சனை வரும். அடுத்தது கமிட்மெண்ட் வைஸ் பிரச்சனை வரும். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த இமோஷனல் பாண்டிங் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக ஏன் இங்கே இருக்க, அர்த்தமே இல்லையே, நான் ரிட்டர்ன் போகிறேன் அப்படின்றது வரும். ஸோ இது வந்து ஒரு ஹாப்பி எண்டிங்கில் மோஸ்ட்லி முடியறதில்ல. ஆனால் அந்த டெம்பரரி ஜோனில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இமேஜின் ஒரு முப்பத்தஞ்சு வயசு பொண்ணு வந்து அந்த இருபது வயசு காலேஜ் டேஸ்க்கு போயிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு கமிட்மெண்ட்டும் ஒன்றும் பெருசாக இருக்காது, எல்லாம் ஆல்மோஸ்ட் செட்டில்டு தான். அதனால் ஒருத்தர் வந்து அதே மாதிரி உருகி உருகி லவ் பண்ணுறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ அழகாக இருக்க, நீ சமைக்கிறது நல்லா இருக்கு, இந்த மாதிரி புகழ்ந்துக்கிட்டே இருந்தால் அவங்களுடைய அந்த செல்ஃப் எஸ்டீம்ன்றது பூஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவங்க மேலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாண்டிங் வந்துடும். அந்த மாதிரி க்ரியேட் ஆகுறதும் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் உண்டு.
இப்போ மேக்ஸிமம் வந்து ப்ரெக்னன்சி டைமில் இல்லை ஆஃப்டர் பேபி பார்னுக்கு அப்புறம் தான் ஹஸ்பண்ட்ஸ் வந்து ஒய்ஃபை விட்டுட்டு வெளியே போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஜென்ரலாகவே ஒரு கொஷின் வருதே மேம், இந்த மாதிரி நடக்குமா?
இது காலங்காலமாக நடக்கிற விஷயம். இது வந்து நம்ம பாட்டி காலங்கள்லேருந்தே இதை சொல்லுவாங்க, இந்த மாதிரி ப்ரெக்னென்சி. ஏன்னா நியூலி மேரிட், ரொம்ப ஆக்டிவ் செக்ஷுவல் லைஃப் இருந்துகிட்ருக்கோம். திடீர்னு வந்து அது பாஸ் ஆகுதுன்றப்ப அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்னொருத்தவங்களை தேடி போகிறதுன்றது நடக்கும். எல்லாரும் பண்ணுவாங்களான்னா கிடையாது. நல்ல ஹஸ்பண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒய்ஃப் இவ்வளோ கஷ்டப்படுறா, எனக்காக தான் குழந்தைய சுமக்கிறா, அவ கூட இருந்து நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிற ஹஸ்பண்ட்ஸும் இருக்க தான் செய்கிறாங்க. சில பேர் டேக் that as ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அவங்க வெளியே போயிடுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இன்னொன்று என்னென்னா, இந்த பழைய லவர்ஸ் திருப்பி ரீஎன்ட்ரி ஆவாங்க.
ஓ!
எக்ஸ் So ex girl friend, ex boy ஃப்ரெண்ட்லாம் வந்து திடீர்னு பாப்பப் ஆவாங்க. எப்படி இருக்க, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு எத்தனை பிள்ளை, எனக்கு எத்தனை பிள்ளை, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமா,
மீட் பண்ணலாம்ல ஆரம்பிச்சு டேட் பண்ண போயிடுவாங்க.
அப்படியே ஆமாம் அப்படியே ரீஸ்டார்ட் ஆகும். அதை சொல்லவும் முடியாது, சொல்லாமல் இருக்கவும் முடியாது, அந்த சர்க்கிள்கே தெரியும். So again it becomes a very messy thing. இதை சொன்னாலும் பிரச்சனை, சொல்லலாலும் பிரச்சனை. ஏன்னா அவங்க திருப்பி நான் சொன்ன மாதிரி அந்த பாஸ்ட்டுக்கு போயிடுவாங்க, இருபது வயசுக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும். ஸோ அதுவும் ஒரு காரணம். இந்த எக்ஸ் உள்ளே வந்தாலே பிரச்சனை தான். அது வந்து நீங்கள் எப்படின்னா ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா கதை வேறு. இவங்க வந்து முன்னாடி எக்ஸ் தான், பட் இப்போ அவங்க வாழ்க்கை வேறு, என் வாழ்க்கை வேறு அப்படின்னு இவங்க பார்ட்னருக்கு தைரியமாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா அங்கே சான்சஸ் are very low. ஆனால் இந்த நைஸாக போகிறாங்கல்ல, நைஸாக மெசேஜ் பண்ணுறது, நைஸாக அவங்கள போய் மீட் பண்ணிட்டு வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் தான். இன்னொன்று, இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்கு ஒரு செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றி வளர்க்கணுமோ அந்த மாதிரி இதை வளர்க்குறதுக்கான ஒரு பெரிய கல்பிரிட்டே ஃபோன் தான்.
Mobile phone.
Mobile phone and social media தான். ஏன்னா அதில் மெசேஜ் அனுப்புறது, அதில் பிக்சர்ஸ் அனுப்புறது, அதில் பாஸ்ட்டை எடுத்து திருப்பி ரிமைண்ட் பண்ணுறது. நீங்கள் நல்லா யோசிச்சுப்பாங்க, ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி நம்ம எடுத்தோம்னா ஒரு நபரை உட்கார வச்சுட்டு இவங்களை நம்ம வந்து ரீவயர் பண்ணணும் அப்படின்னா இந்த பழசெல்லாம் அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி நம்ம எப்படி இருந்தோம், நம்ம இங்கே போனோம், அங்கே போனோம், இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கிறவங்களுக்கும் ஒரு டெம்டேஷன் வரும் இல்லையா? அதனால மெயின் கல்பிரிட்டே செல்ஃபோன் தான்.
ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் மேம், இப்போது ஹஸ்பண்ட் ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா லவ் பண்ணும்போது அவங்க மேலே நல்ல அஃபெக்ஷனோடு இருப்பாங்க, அவங்களுக்கு அது இதுன்னு வாங்கி கொடுப்பாங்க. அதுவே அதே பையனை மேரேஜ் பண்ணாங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் இது அப்படியே மாறும்ல, நம்ம ஒய்ஃப் தான் எங்கே போட போகிறா அப்படின்ற ஒரு அலட்சியம் வரும்ல மேம். அது வரதுனால கூட அஃபேர்ஸ் ஏற்படுமா?
ஆமாம், ஏற்படும். அது உடனே இல்லை, ஓவர் பீரியட். அதுதான் நான் சொன்னேன். இப்போ இவங்க நீங்கள் அந்த ஹஸ்பண்ட்ஸை போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, லவ் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா, அது ஒரு ஃபேஸ் முடிச்சாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, இப்போ அவளுக்காக தான் நான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன், அவளுக்காக தான் நான் நெக்ஸ்ட் என்னன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு நியாயம் சொல்லுவாங்க. பட் இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் உன்னை எதுக்காக பார்த்து இதுக்குள்ளே வந்தேனோ அது இல்லைன்னா அப்புறம் நான் உன் கூட இருக்கிறது அர்த்தம் இல்லைன்றது இவங்களுடைய வாதமாக இருக்கும். அதுதான் சில நேரத்தில் எனக்கு இங்கே வருவாங்க, க மேரேஜ் கவுன்சிலிங்க்கு வருவாங்க, ரெண்டு பேரும் பேசுறதுமே நியாயமாக இருக்கும். அவங்க ஆங்கிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு தான், இவங்க ஆங்கிலேருந்து பார்த்தா இதுவும் கரெக்டு தான். ஆனால் எந்த இடத்துல ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஸ்லிப் இருக்கும். அதுதான் எங்களுடைய வேலை. ஒரு மேரேஜ் சைக்காலஜிஸ்டாக நான் என்ன பண்ணணும், இதை நான் அனலைஸ் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ட்ராபேக் இருக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டிப் இருக்கும், யாரோ ஒருத்தவங்க பண்ண ஒரு மிஸ்டேக் இருக்கும், அதை நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது இதில் நம்ம சுட்டி காட்டுறது எதுக்குன்னா அவங்க புரிஞ்சாதான் மாற்றிக்குவாங்க. எல்லாருக்குமே பசில்டாக இருப்பாங்க. சரி, அந்த ஃபேஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இனிஷியல் ஃபேஸ், அந்த லவ் ஃபேஸில் வந்து ரொம்ப ஹாப்பியாக அந்த பழைய காலத்துக்கு போய் யங்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு தன்னைத்தானே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படி இருக்கிற ஃபேஸ் தாண்டினதுக்கப்புறமா ஒரு கில்ட் ஃபேஸ் வரும்.
ஏ நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன், நான் ஏன் இப்போ வந்தேன், இவன் அந்தளவுக்கு இவன் முன்ன மாதிரி கூட இல்லையே, நான் தப்பு பண்ணிட்டேனே, இப்போ பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அசிங்கமாகும், இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் ஒன்று வரும். அந்த ஃபேஸ் அப்போது they have two choices. ஒன்று, அந்த பார்ட்னர் கிட்ட போய் சரண்டர் ஆயிடுறது, இந்த மாதிரி நடந்துச்சு மன்னிச்சுக்கோ, என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்னு சரண்டர் ஆகுறது. இன்னொன்று, அதுவும் இல்லாமல் டேரெக்டாக இண்டிவிஜுவலாகவும் இங்கே வருவாங்க. வந்துட்டு இப்போ நான் ஃபுல்லி கன்ஃபியூஸ், நான் என்ன பண்ணணும், நான் இப்போ இப்போ நான் திருப்பி பேக் போனால் இவனுக்கு நான் துரோகம் பண்ணுற மாதிரி ஆகுமா, ஸோ இப்போ நான் எந்த பக்கம் போகணும் அப்படின்ற கன்ஃபியூஷன்லேயும் வருவாங்க. So professional help is definitely needed. ஏன்னா இதை யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. நீங்கள் நம்பி ஒரு கலீக் கிட்ட சொன்னீங்கன்னா மேபி அவங்களே அட்வான்டேஜ் எடுக்கலாம், எனக்கு தான் உன் சீக்கிரம் தெரியுமே, வா நம்ம வெளியே போகலான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிலாம் நடக்குது. அதனால ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. இல்லை இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட ரிவீல் பண்ணுறது தான் பெஸ்ட்டு, இல்லை இதை நீங்கள் சொல்லாதீங்கன்னா அவர் நேச்சர் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, இதனால் அவரோட மென்டல் பீஸ் போயிடும். அவர் ஒத்துப்பார், ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக அவர் இதை நினச்சே தூங்காமல் இருப்பார். அதனால் இது தேவையில்லை, சொல்ல வேணாம் அப்படின்னு ஒரு டிசிஷன் மேக்கிங் இருக்கு இல்லையா, அது வந்து இங்கே கவுன்சிலிங்கில் பண்ணுவோம். நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சீக்ரசிக்காக இங்கே வந்தால் கான்ஃபிடென்ஷியாலிட்டி, வெளியே போகாதுன்னு. அவங்களுக்கு வெளியே சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. தெரிஞ்சவங்க யாராவது பிளாக்மெயில் வேறு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சொல்லிட்டா சொல்லிட்டா பிளாக்மெயில் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணோம்னா we have to resolve it, வேறு வழியே இல்லை, ஓட ஓட துரத்திட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, இல்லை விழுந்துட்டீங்க, இல்லை விழற மாதிரி இருக்கீங்கன்னா பெஸ்ட்டு வந்து ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுத்துகிட்டு take a call and move on. எல்லாருக்குமே அந்த டெம்டேஷன் வர்றது சகஜம் தான். நான் அவங்கள குற்றவாளின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான். அதுலேருந்து தப்பிச்சுக்கிறது தான் நம்ம அறிவாளித்தனம். Either you fall or you ஸ்டாண்ட்ன்றது உங்களுடைய ஸ்மார்ட்னஸ் தான் இல்லையா. ஸோ அதை நம்ம இங்கே கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணோம்னா you can lead a normal life.
இப்போ நிறைய பேருக்கு இருக்க ஒரு கன்ஃபியூஷன் என்ன மேம், லவ் வேற லஸ்ட் வேற. லவ் வந்து ஒருத்தர் மேலே தான் வரும், லஸ்ட் வேணா யார் கூட வேணா போகலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்கல்ல மேம், இது எந்த அளவுக்கு கரெக்டு?
அப்படி கிடையாது. லவ்வும் வந்து யார் மேலேயும் வரவும் முடியாது, லஸ்ட்டும் யார் மேலேயும் வர முடியாது. லவ் இருந்தால் இப்போ லஸ்ட்டுன்றதை நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு ஜஸ்ட் இச்சை, ஜஸ்ட்டு காமம், ஜஸ்ட் ஒரு சபலம் அப்படின்னா நீங்கள் லஸ்ட்டு சொல்லலாம். அது யார் மேலே வேணாலும் போகிற போக்கில் வரும். But when you are getting involved, ஒருத்தவங்க கூட நீங்கள் இருக்க போகிறீங்க, ஷேரிங் the room with தம்ன்றப்ப உங்களுக்கு கொஞ்சமாவது லவ் இல்லைன்னா வராது. ஒன்று. இல்லாட்டி மேனிப்புலேஷனாக இருக்கும், அவங்க ஏமாத்தணும் இன்டென்ஷனோட இறங்குறதா இருக்கும். லவ்ன்றதும் வந்து இப்போல்லாம் மாறிட்டே இருக்குது. ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பேரை லவ் பண்ணுறாங்க. இட்ஸ் அதுதானே இப்போ நம்ம பேசணும். ஒருத்தவங்கள பெஞ்சிங்கில் வச்சுட்டு பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமாம் மேம்.
அப்போ எனக்கு ரெண்டு சாய்ஸுமே ஓகே தான் அப்படின்னா அப்போ ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ லவ்வும் ஒருத்தவங்க மேலே தான் வரும்னு சொல்ல முடியாது, அதுவும் மல்டிபிள் பேர் மேலே வரும். அண்ட் பீரியாடிக்கலாக வரும். முதல்ல ஒரு பத்து வருஷம் எனக்கு அவரை பிடிச்சிருந்துச்சி, இப்போ எனக்கு அவரை பிடிக்கல, எனக்கு இவரை பிடிச்சிருக்கு, அப்படியும் மாறும். அகெயின் நான் சொன்ன மாதிரி இது ஒரு எத்திக்கலாக மாரலாக ஐயைய தப்பு அப்படிலாம் இல்லை. அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க ஒரு நியாயம் சொல்லுவாங்க, ஏன் இப்படி ஆச்சுன்னா எனக்கு பாஸ்டில் இந்த மாதிரி ஒரு ட்ராமா இருந்துச்சு, அதனால் இப்படி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. It's very subjective. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட மாதிரி இதை நம்ம விட்டுட்டோன்னா ஒரு ஒரு சொசைட்டியோட கல்ச்சரே அப்படியே காணாமல் போயிடும்.
அப்படி ஒரு சிஸ்டம். இப்போ இப்போ நம்ம இதெல்லாம் புதுமையாக பேசுகிறோம் இல்லையா, இந்த பாம்பிங்னா என்ன, கோஸ்டிங்னா என்ன, அந்த மாதிரி ஒழுக்கத்தை புதுமையாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்னமோ அப்படிலாம் இருப்பாங்களாமே, ஒருத்தவங்க மட்டும் லவ் பண்ணிலாம் கூட இருந்திருக்காங்க போலன்னு ஹிஸ்ட்ரியில் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அதை நம்ம காப்பாற்ற வேண்டிய கடமையில் இருக்கோம். எதுக்குன்னா இது வந்து மாடர்னைசேஷன் கிடையாது. நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து மாடர்ன் ஆகிறேன் நான், அதனால தான் ரெண்டு பேர் அட் அ டைம் லவ் பண்ண கிடையாது. ஒரு ஹியூமனுக்குன்னு சில வேல்யூஸ் இருக்குது, சில சிஸ்டம் இருக்கு இல்லையா. இப்போது தப்பு பண்ணால் ஒரு பீரியடுக்கு அப்புறமா குற்ற உணர்ச்சி வரும், ரிமோர்ஸ் இருக்கும், ரிக்ரெட் இருக்கும், கில்ட்டாக மாறும், அது அவனையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குத்தும் அப்படின்றது. இல்லாட்டி ஈகோ வந்து பிரேக் ஆகுறது, செல்ஃப் எஸ்டீம் லோ ஆகுறது, அப்போ பீப்புள் ப்ளீசர் ஆகிடுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, என்னை யாருக்குமே பிடிக்கல, டோர்மேட் சின்ரோம் சொல்லுவோம். அதனால எல் யார் வேணாலும் என்னை யூஸ் பண்ணிக்கோங்க, என்னை யார் வேணாலும் ஏமாற்றிட்டு போங்க, நான் எப்பவுமே அப்படி தான் அப்படின்னு சொல்கிற நிறைய பேர் இருக்காங்க. அப்போ வந்து அந்த பீப்புள் ப்ளீஸிங்ன்றது தான் அதில் கொண்டே விடும். பீப்புள் ப்ளீஸிங் ஏன் வருதுன்னா அந்த கண்டினியூஸ் விக்டிம் ஆகிட்டே வருது. எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க, நீயும் ஏமாத்திக்கோ, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். அதனால் இதெல்லாம் not healthy. நான் பேசுகிறது ஆஸ் அ சைக்காலஜிஸ்ட் என்ன கேட்டிங்கன்னா, நான் மென்டல் ஹெல்த் வெல்பீயிங்கை பற்றி தான் நான் பேசுகிறேன். இதெல்லாம் பண்ணுறதுனால கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் ஒன்று, அது ஒரு அட்டாக் ஆகும். மெயினாக இண்டிவிஜுவலோடைய மைண்டும் வந்து அட்டாக் ஆகும். அப்போ நம்ம இதெல்லாம் இப்போ நம்ம சொல்லி கரெக்ட் பண்ணுறோம். ஒரு கலெக்டிவாக இருக்கிறப்ப கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க நியாயப்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க, ஸ்ட்ராங்கர் ஆகிடுவாங்க மெஜாரிட்டி. அதுக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாம் கட்டுப்படுத்துறது நல்லது. சினிமாவில் பார்க்குறதுக்கோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறது கதையாக கேட்குறதுக்கோ வேணால் அது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கலாம். பட் எவ்ரிடே லைஃப்பில் இது நம்ம உள்ளே வச்சிட்டோன்னா ஒரு சுவாரஸ்யமும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒரு தற்காலிக ஈகோ பூஸ்ட் அவ்வளோதானே ஒழிய கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலிடேஷன் குறைஞ்சிட்டு தான் போகும்.
இந்த கேஸ் லைட்டிங்கிற டேர்ம் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் தான் எல்லாரும் பண்ண ஆரம்பிக்கிறாங்களா, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போதே பண்ணுவாங்க?
ஆ ரிலேஷன்ஷிப்லேயும் பண்ணுவாங்களே, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் கூட பண்ணலாமே, உசுப்பேத்துறது வேற ஒன்றும் இல்லை. அது any two people, in fact அது ரிலேஷன்ஷிப்னு கூட இல்லை, கலீக்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களை கூட பண்ணலாம்.
இந்த ப்ளேம் ஷிஃப்டிங்னு சொல்லுவாங்கல்ல மேம், அந்த டேர்முக்கான டெஃபினேஷன் மேம்?
இது வந்து ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக இருக்கிறவங்க தன்னை காப்பாற்றிக்க தற்காத்துக்கிறதுக்காக செல்ஃப் டிஃபென்ஸ் தான். இது ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான் சொல்லணும். நான் சொன்ன மாதிரி நியாயப்படுத்துறதுக்கு இன்னொருத்தவங்களை ப்ளேம் பண்ணாதான் இவங்க நியாயப்படுத்த முடியும். ஒருத்தவங்க தப்பிக்கணும்னா இன்னொருத்தவங்க மேலே தூக்கி போட்டால் தான் முடியும். அந்த மாதிரி பண்ணுறது தான் ரிலேஷன்ஷிப்பில் பண்ணுவாங்க. நான் இதை பண்ணேன்னா நீ அதை பண்ணனால நான் இதை பண்ணேன் அப்படின்றது தான்.
அவங்க மேலே உள்ள தப்பை மறைக்கிறதுக்காக பார்ட்னரை இது.
ஆமாம், அவங்க மேலே இருக்க தப்பையும் மறைக்கணும், அவங்களுக்கு அந்த தப்பு தெரியுன்றதை அந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்ல, உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சால் நீங்கள் அப்போவே யூஸ் பண்ணணும். அதை பொறுத்து இருந்து சுச்சுவேஷன் பார்த்து யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிறீங்க. அது வந்து not healthy in a relationship.
Extra marital அஃபருக்கு என்ன ரீசன் அப்படின்னு தான் கேட்டேன். ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே நடக்கிறது, எதனால் அது ஆகுது, இதனால் என்ன விளைவுகள் அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையுமே ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க ma'am. Thank you.
Thank you so much.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் ஹெல்த் குரு சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த ஒன்பது மூன்று நான்கு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஒன்று இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.